ஆதி ஒரு காலம், எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்துல, அன்னைக்கு இப்படி கிழவங்க உள்ள காலத்துல இவ்வளவு மக்கள் படையும் கிடையாது, நம்ம கிழவங்கிட்ட காசு பணமும் கிடையாது. இந்த வண்ணாம்பாறைப்பட்டி சாமிகளை தவிர கிழவன் கிழவிக்கு துணை எதுவுமே கிடையாது. அப்படி கட்டி காத்த அந்த சாமி ஊரா வீரம் குறையாம அந்த மக்களை காக்குதா. கூப்பிட்ட குரலுக்கு ஓடடி வரும் அருவாவுக்கு சொந்தக்காரன் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, என் மாறுநாட்டு கருப்பு, அறுநூறு வருஷம் உடமறந்தான் படுக்க கள்ளிசேரி காளிமுனி ஐயா, என் மதுரை பாண்டிமுனி, ஒத்தக்காலு சப்பானி ஒரு காலு நொண்டியா, தீர்த்தக்கார பொன்றாக்கு காளியத்தா மாரியத்தா பத்திரகாளி, எந்த சாமி இருந்தாலும் ஆடும். அதே மாதிரி ஆம்பளையால் ஆடும்போது உங்கள் வேட்டி கைலிகளை நன்றாக கட்டி ஆடவும். அன்னைக்கு ஒரு ஆள் ஆடும்போது வேட்டியா வந்துருச்சு. கீழே உட்காந்துட்டு ஒரு ஆள் சொன்னேன், இது என்ன கோயிலுன்ட்டேன். அது சொந்த சாமின்னு படுத்துக்கிட்டேன். அதே மாதிரி பொம்பளையால் ஆடும்போது ரொம்ப கவனமாக ஆடுங்கத்தான். அன்னைக்கெல்லாம் ஒரு பொம்பளையால் இது வரைக்கும் ஆடி வந்துச்சு, வந்தது யாருன்ட்டேன். ஆத்தாடி பீரோல் சாவியை காணாமனு ஓடி வச்சாங்கிட்டு. ரெடியா? ஹலோ ஹலோ, வர்றது பூரா நூறா வருதுடா. இது பொன்ராஸ் உறவு வியாபாரம், நெல்லு ஒரு மூடை சல்பட்டு, மேலூர் பல்லவராயம்பட்டியை சேர்ந்த புங்கமரத்து பாய்ஸ் திருப்பதி சார்பாக நூத்தி ஒன்று. புங்கமரத்துல என்ன பண்ணுவேன்? ஏங்க இருங்க. Hello hello hello. Sethupathi நாடு சேது நல்ல பதினாடு, பொல்லாத சிவகங்கை நன்னாடு, என் சிவகங்கை சீமையா என் கொல்லங்குடி மண்ணை காத்து கொண்டிருக்கும் நீதிக்கு நியாயத்துக்கும் பேர்வோனாலாய் தலைய வெட்டினதனாலே உனக்கு வெட்டுடையாக அலி என்ன உனக்கு பேரு வச்சு நாலு ஒரு பூஜையா பொழுது ஒரு அருள்வாக்காய் என் கொல்லங்குடி சீமையா வெட்டு என் வெட்டுடையாக அழியம்மா. இந்த வண்ணா பாரவட்டில உள்ள இந்த மாற நாட்டு கருப்பனையே உங்க அண்ணே முனியாண்டிய இந்த மந்தாசாமியும் கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் இந்த நல்ல வெட்ட வழி பொட்டலில நீ மகுடி ஓட்டு விளையாட எந்திரி அடந்த முடியழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே இந்த மேலூர் ஏரியாவுல நீ தர்ம முனின்னு பேரு வாங்கினவனப்பு.
ஓடி வாடா.
பம்ப நிறைச்சவே என்ன போல பல எங்கு புட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. குத்த வச்சது மதுரை மேல மடக்கம்மாயா என் பாண்டி முனியே அந்த மேல மடக்கம்மாயா உனக்கு கலுங்கு பொட்டலதான் பூ விளையாட்டு மைதானம் தங்கியிருப்பது வட்டாயுரணி என் பாண்டி முனி செத்த தாமத சடகருப்பாயுரணி அதி நலையிலே அதி ஒரு நலையிலே இந்த வண்ணா பாரவட்டியில நம்ம கிழவன் கிளவி ஓடையிலே இந்த வண்ணா பாரவட்டியில உள்ளே இந்த மாறு நாட்டு கருப்பனுக்கும் இங்க உள்ள இந்த முனியாண்டிக்கும் இந்த மந்தசாமிக்கும் நம்ம இங்க மாலையும் தேங்காய் வளமும் வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டியே இந்த வண்ணா பாரவட்டி கிழவே மயில கால ரெண்டு ஊட்டிய
ஓடி வாடா. எந்திரா.
அங்க கனத்த நல்ல நெல்லு முட பாறையத்தி என் கருப்பனுக்கு வளர்த்த கறி மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை அஞ்சு லட்ச வீதியா அம்பியாவதி பட்டணம் போய் போய் அங்கே தாளம் பூ வாசத்துக்கு எங்க கிழவே தல்லா உள்ள ரோட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு சிரிச்ச முகத்துக்கு இந்த வண்ணா பாரவட்டி கிழவே சிம்ம கல்லு வீதிக்கு வாடா கிழவாய் அத்தீர வாசத்துக்கு அணக்கல்லு ரோட்டுக்கு என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே கோரிப்பாளைய வீதிக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கு கிழவே தேருமுட்டி வீதிக்கு அங்க பூப்பார தானே இந்த சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டி ஊட்டி மதுரை மேலமட கம்மா வழியில மாட்டு வண்டி வரும் போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
வாடா. பாண்டி முனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னாரா பூவாடைக்கு இந்த பொல்லாத முனி வந்துருச்சு
ஓடி வாடா.
நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய வண்ணா பாரவட்டில உள்ள என் கருப்பனைய முனியாண்டிய என் மந்தாசாமிய காணாமுடா. அப்ப வட்டி முக்காணி கட்டையில கிழமை உட்கார்ந்து அட தட்டுடா மாட்ட போவான். இந்த வண்ணா பாரவட்டி சாமி எந்த சாமிக்கு புலி கொடுக்க மாட்டார். வாடே அழுயர விச்சரவா
கருப்பு
அட அழுயர விச்சரவா எனக்கு அசையாதடா மார்நாட்டு கருப்பே புடியருவா.
கருப்பு
குட்டிக்கு தண்ணி வச்சா
ஓடி வாடா.
ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி வச்சா கருப்பாய் ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி போட்டா
துள்ளி வாடா.
அலறுமுடா ஓர்வா கருங்கடாக்கி தண்ணி ஓட்டா கதறாக்கி நாட்டு கருப்பை புடியருவா. உன் காலுக்கு சலங்கை என்று என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு உன் இடமணிய கொஞ்ச நேரம் மேமாட்டு
ஓடி வாடா.
கள்ளியரி நல்ல கம்மாயா நான் பிறந்த கலியரி நல்ல கம்மாயா.
ஐயா
அறுநூறு வருஷமா உனக்கு உடம்பரம் தாண்டா படுக்க நீ அள்ளி கொடுத்த ஜாப்ப நாட்டுல இதுவரைக்கும் அரும்பு உரைச்சதில்லை. கள்ளியரி உடமரத்தை விட்டு என் கலட்டு பயல கொஞ்ச நேரம் எந்திரிச்சு உன் தங்கச்சி காளியாத்தாவை கூட்டிக்கிட்டு இந்த வண்ணா பாறாபட்டியில உள்ள சாமிகளை கூட்டிக்கிட்டு நாட்டு மக்க உன் வீரத்தை அறியணும். இந்த கூட்டத்தில உன் தங்கச்சி எந்த பெண்ணுருவத்துல குடியிருக்க, உன் தங்கச்சி தக்கர பொன்றாக்கு உனக்கு காளியத்தா மாரியத்தான் வருஷ ஒரு திருவிழா. என்ன நினைக்கிற? இந்த வண்ணா பாறை வட்டி குளங்காக்க வந்த பெண்ணடி சாமி சாமி என்ன நினைக்கிற? கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம நீ எந்திரி.
காளி முனியையா
தங்க நல்ல முடியாருவா சாமி முடியாருவா ஏழை.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா.
தங்க நல்ல முடியாருவா சாமி முடியாருவா. ஆயாதாடா உன்னருவா கருப்பே உன்னருவா.
தங்க நல்ல புடியருவா சாயாதுடா ஓ அருவா ஓ புடியருவா.
வெள்ளி நல்ல முடியாருவா சாமி முடியாருவா. விளையாடுது உன்னருவா கருப்பே உன்னருவா.
நல்ல புடியருவா விளையாடும் ஈச்சருவா ஓ ஈச்சருவா.
ரெட்ட சாட்டை இன்னைக்கு சித்திர நல்ல மாதமா உனக்கு செவ்வாய் கிழமையடா கருப்பு. ரெட்ட சாட்டை தோளில் ஓட்டு உன் கச்ச கணக்குதான் இல்ல உனக்கு வயசாகி போச்சாடா கருப்பு.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா ஓடி வாடா.
மலையாள நாட்டினிலே கருப்பே நாட்டினிலே உன்னைய வச்சு வளர்க்க முடியல என் மலையாளத்து ரோதாக்கார தங்கப்படா கருப்பு.
மலையாளே நாட்டை விட்டு நாட்டை விட்டு ஓட்டி விட்டா தண்ணியிலே கருப்பு தண்ணியிலே.
என் மலை தாண்டி தண்ணியிலே உன் பெட்டி வருதுடா கருப்பு. இந்த கீநாட்டு அழகு கோயில நோக்கி ஏழை
மழை காட்டு தண்ணியிலே ஓட்டி விட்டா ஓட்டி விட்டா கருப்பனை ஓட்டி விட்டா ஐயா.
அண்ணன் நல்ல முடியலடா கருப்பே முடியலடா, தங்கச்சி காளியாத்தாவா உங்க அண்ணன் ஆட்டுன தொட்டி இன்ன வரைக்கும் அரும்பு உரையலாத்தா.
காளியம்மா ஓடிவமா ஓடிவமா தாயி ஓடிவமா, ஆடிவமா ஆவேசமா ஆடிவா தாயி ஆடிவமா.
மதுரை நல்ல மாநகரம் பாண்டி மாநகரம் தங்கியிருப்பது கருப்பாயூரணி. ஏ வாண்டே கொஞ்ச நேரம் வா வா வா.
மதுரை நல்ல மாநகரம் மாநகரம் இங்கிருப்பது கருப்பாயூரணி ஐயா கருப்பாயூரணி.
ரோஜக்கார தங்கமடா என் பாண்டி முனி நீ கொஞ்ச நேரம் எந்திரி.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா.
ஒத்த காலி ஜப்பானியா அவனுக்கு ஜப்பானியா அவன் ஆடு மேய்ச்ச நொட்டி போய இந்த கீகாட்டு வேலிக்கருவில நொட்டி போல. ஒத்த காலி ஜப்பானியா ஒரு காலி நொண்டியடா உனக்கு நொண்டியடா.
ஒத்த காளி சப்பானியா ஒரு காளி நுண்டியடா கருப்பு நுண்டியடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தானா எங்க கரும்பு வர தந்துட்டானா தங்க கரும்பு.
ஓடி வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, ஆடி வந்துட்டாண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே
மலையா மலையழக மாமதுர கல்லழகே.
சிலையாக எந்த முன்னே சீறி பாயுது அத்தனை சாமியும். இங்கே ஆடக்கூடிய இந்த தெய்வம் எல்லாம் இந்த மக்களை கடைசி வரைக்கும் நீ காக்கணும். நீ கொடுத்த வலது கையை மாறக்கூடாது. இந்த மக்கள் எல்லாம் அனுதினமும் நம்பி இருப்பது ஒன்னேத்தேன். இந்த சாமி ஊரா கடைசி வர காமாடு தலமாடு காத்து இந்த மக்களுக்கு எந்த குறையும் வரக்கூடாது. கருப்பு நான் கூப்பிடுற வட்டமெல்லாம் கூட வாடா.
கூட வாடா
காளிமுனி ஐயா உடமரத்துல என்னைக்குமே.
கூட வாடா கூட வாடா.